තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் கூறும் சத்தியம் என் சத்தியம் என்பது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, எண்ணங்களால் இதை வடிவமைக்க முடியாது. நாங்கள் எந்த மொழியை பேசினாலும், சிங்களமா, தமிழா, இந்தியா, இங்கிலீஷா, ஜப்பானா, எந்த பாஷையை நாங்கள் பேசினாலும் அது அனைத்தும் எண்ணங்கள். இப்போ எண்ணங்கள் அனைத்துமே மொழியை குறிப்பிடுகிறது. நாங்கள் பேசுகிற எல்லா வார்த்தைகளுமே எண்ணங்கள். இப்போ எண்ணங்கள் எண்ணங்களால் இந்த சத்தியத்தை புரிய புரிய வைக்க முடியாது. அப்போ எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட, மனதுக்கு அப்பாற்பட்ட உணர்வு தான் சத்தியம் என்பது. சத்தியம் என்பது வந்து உணரக்கூடியது. இப்போ இது வந்து உப்பை போல, உப்பின் சுவையை நாங்கள் நாங்கள் உணர்கிறோம். அப்போ அந்த உணர்ந்த உணர்வை, உப்பின் சுவையை உணர்ந்த உணர்வை நாங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. வார்த்தைகளால் நாங்கள் சொல் சொன்னால் அது வெறும் எண்ணங்கள் தான். உப்பு இப்படியாப்பட்டது, உப்பு சுவை அதிகம், உப்பு சுவை பத்தலை, உப்பு உப்பின் சுவை இப்படி இருக்குது, காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி எந்த எப்படி எப்படியெல்லாம் சொன்னாலும், அது எந்த புத்தகத்தில் நாங்கள் எப்படி ட்ரை பண்ணி எழுதினாலும் அது வெறும் எண்ணங்கள் தான். அப்போ எண்ணங்கள் எண்ணங்கள் அல்ல அந்த உணர்வு என்பது. அப்போ நாங்கள் சொல்வது எல்லாமே எண்ணங்கள், நாங்கள் பேசுவது எல்லாமே எண்ணங்கள். மனதிலிருந்து எண்ணங்களை வடிவமைத்து அந்த வடிவ வடிவத்தை தான் நாங்கள் எண் எண்ணங்களால் காட்டுகிறோம். அப்போ எண்ணங்களில் சத்தியம் கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் மனதின் மாயை, கற்பனை. அப்போ இந்த கற்பனையில் தான் நாங்கள் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த உணர்வு என்பது வந்து சத்தியத்தை உணரக்கூடியது. அப்போ அந்த உணர்வு என்பது வந்து சத்தியத்தையும் உணர முடியும், அதே சத்தியமற்ற துஷ்டியையும் உணர முடியும். அதாவது மனிதர்கள் வாழ்வது வந்து ஆன்மா என்கிற துஷ்டியில்.
அப்போது ஆன்மா என்கிற துஷ்டியில் வாழும் மனிதர் உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற உணர்வில் தான் அவர் இருக்கிறார். வெளியில் கேட்பது இருக்கிறது, வெளியில் கண்களுக்கு தெரிவது இருக்கிறது, மூக்குக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது, நாக்குக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது, உடம்புக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது என்ற இந்த உணர்வில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போதுதான் ஆத்ம துஷ்டி. இப்போ நாங்கள் என்னதான் கூறினாலும், எப்படி எப்படியெல்லாம் உதாரணங்களை வடிவமைத்து சொன்னாலும் அந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவது என்பது வந்து இலகுவான காரியம் கிடையாது. ஏனென்றால் ஆத்ம துஷ்டிக்கு அவ்வளவு பலம் அதிகம். சக்காய துஷ்டி என்கிற அந்த மித்யா துஷ்டி ஆத்ம துஷ்டிக்கு பலம் அதிகம், எண்ணங்களுக்கு பலம் அதிகம். நாங்கள் எப்படியெல்லாம் வர வடிவமைத்து சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய, இந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மனிதர்களுக்கு மிகவும் அரிது. அரிது அரிது மானிட மானிடராய் பிறத்தல் அரிது, அதனிலும் அரிது இந்த சத்திய தர்மத்தை கேட்பது. அப்போ இதை கேட்பவருக்குத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை புரிந்து கொள்ள முடியும். இதை ஒரேடியாக யாராலும் இதை புரிந்து கொள்ள முடியாது. பகவான் புத்தர் அவர்கள் புத்த நிலையை அடைந்து, புத்த சுபாவத்தை அடைந்து கயாசிசி போதி மூலையிலிருந்து அந்த பசக தௌச என்கிற அன் ஐந்து நண்பர்களை சந்தித்து இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்கிறார்கள். அப்போ புப்பே அனுனுத்தேசு தம்மேசு என்ற இது முன்பு கேட்டிருக்க முடியாத பூரிப்படையக்கூடிய ஆச்சரியமிக்க சத்தியம் என்று கூறும் பகவான் புத்தரின் சத்திய தர்மமானது இந்த மனம் உருவான விதம் பற்றி கூறுகிறார்கள். மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில், படிச்ச சமுப்பாதம் என்ற மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் இதை புரிந்து கொள்பவர் ஒருவர் தான். அப்போ இது வந்து ஐந்து பேர் அதை கேட்டாலும் ஐந்து பேர்த்தில் ஒருத்தர் தான் இதை முதலில் புரிந்து கொள்கிறார், கொண்டஞ்ச தாபசர். அப்போ இவர் இவர் புரிஞ்சு கொள்வது வந்து இந்த எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட உணர்வுக்குள் அவர் உணர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போ அந்த உணர்வில் உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் அந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், சத்திய ஞானம் அடைகிறார். வெளி உலகம் இல்லை, இது அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை என்ற சத்தியத்தை உணர்கிறார். அப்போ இந்த உணர்வு தான் அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். இப்போ நாங்கள் இருப்பது ஆத்ம துஷ்டியில், யார் என்னத்தை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள எங்களை எங்களால் முடியலை.
அப்போ இந்த சத்தியத்தை போதனை செய்யும் நாங்கள் எதைத்தான் எப்படி உதாரணங்களை சொன்னாலும் நீங்கள் இருக்கும் ஆத்ம துஷ்டியில் இருந்து உங்களால் வெளியே வர முடிவது என்பது முடி முடியவில்லை, முடிய முடியாது. என்னென்னா அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு காரியம்தான் இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவது என்பது. ஏனென்றால் நாங்கள் பிறந்ததிலிருந்து இவ்வளவு காலமும் சேமித்து வைத்தது எங்களுக்குள் இருக்கிறது. அப்போ சேமித்து கொண்டது அனைத்தையும் ஒரேடியாக விடுறது என்பது வந்து லேசான காரியம் கிடையாது. நாங்கள் பிறந்ததிலிருந்து ஒரு மனிதர் சாகும் வரை இந்த அனுசோத்தையில் தான் எல்லாத்தையும் சேமித்து வைத்து கொண்டிருக்கிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது அனைத்தும் வெளியில் இருக்கிறது. அப்போ மனதுக்கு வருகின்ற எண்ணங்களில் அவர் எல்லாமே வெளியில் இருக்கிறது எனது பென்டசியில் கற்பனையில் இவர் உலகம் உலகத்தை பிறந்ததிலிருந்து பெரியாள வரும் வர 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 இவருடைய அந்த ஆத்ம துஷ்டி இன்னும் பலம் அதிகமாகி கொண்டே போனது. அந்த பலம் அதிகமாகி கொண்டு போன துஷ்டியில் இவர் இறங்கி கொண்டிருக்கிறார். அப்போ இறங்கி பிடித்து கொண்டு இருக்கும் இவரை எப்படி இதிலிருந்து கலட்டுவது, எப்படி இதிலிருந்து மீட்பது என்பதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சிந்தித்து இதை சத்தியத்தை போதனை செய்தார்கள். இது வந்து இலகுவான காரியம் கிடையாது. ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவது என்பது வந்து அஷ்டலோ அஷ்டலோம, அதாவது இந்த உலகமே உலகமே சுக்கு நூறாக உடைந்து போனாலும் போகக்கூடும். இந்த உலகமே சுக்கு நூறாக உடைந்து போனாலும் போக போகக்கூடும். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து அதைவிட அதைவிட ஆச்சரியமிக்கது. உலகம் சுக் சுக்கு நூறாக உடைஞ்சி போனாலும் போகலாம், ஆனால் அதை விட ஆச்சரியமிக்க தந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவது என்பது வந்து பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு உதாரணம் இது. அப்போ உலகமே சுக்கு நூறாக நொறுங்கி போனாலும் போகலாம், ஆனால் இந்த ஆத்ம துஷ்டியை நாங்கள் சுக்கு நூறாக உடைப்பது என்பது வந்து சுக்கு நூறாக்குவது என்பது வந்து இலகுவான காரியம் கிடையாது. அப்போது எவ்வளோ பெரிய ஒரு கடினமான ஒரு விடயம். அந்த இதை புரிந்து கொள்வது என்பது வந்து இதை உணர்வது என்பது வந்து எவ்வளோ ஆச்சரியமிக்க விடயம். அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது நாங்கள் இருப்பது ஆத்ம துஷ்டியில், மனிதர்கள் இன்றைக்கு வாழ்வது ஆத்ம துஷ்டியில். எனக்கு கடவுள் இருக்கிறார், எனக்கு இறைவன் இருக்கிறார், எனக்கு ஆண்டவன் இருக்கிறார், எனக்கு அல்லாஹ் இருக்கிறார்.
அப்போ இந்த திருஷ்டியை உடைப்பது என்பது வந்து இலகுவான காரியம் கிடையாது. ஏனென்றால் அவர் உணர் உணர்வில் தான் இருக்கிறார். எனக்கு எல்லாமே இருக்கிறது, எனக்கு அம்மா அப்பா வீடு வாசல் காசு தங்கம் பணம் அல்லாஹ் கடவுள் இறைவன் ஆண்டவன் அப்படின்ற உலகம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு இந்த உலகத்தில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போதுதான் ஆத்ம துஷ்டியில் இறங்கி கொண்டிருக்கிறார் என்பது. அப்போ அந்த உணர்வில் தான் அவர் இருக்கிறார். அவருக்கு அவர் உணர்வு பூர்வமாக ஆத்ம துஷ்டியில் இறங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த உணர்வு பூர்வமாக இருக்கும் ஆத்ம துஷ்டியில் இருக்கும் இவரை இந்த சத்திய தர்மத்தினூடாக அனாத்ம தர்மத்தை போதனை செய்கிறார்கள். இந்த அனாத்ம தர்மத்தை கேட்டு தெரிந்து இதை புரிந்து உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் சத்தியத்தோடு சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போ சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது அப்போ உலகம் இருக்கிறது என்ற உணர்வில் இருந்த அவர் உலகம் இல்லை, அது அனைத்தும் மாயை என்ற உணர்வுக்குள் வருகிறார். அப்போ இதுதான் சத்தியத்தை புரிந்து கொண்ட சுபாவம், இதுதான் உணர்வு உணர்வுக்குள் விழித்து கொண்ட சுபாவம். அந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டவருக்குத்தான் சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான் கிருத்திய ஞானம். அப்போ சத்திய ஞானம் என்பது தான் சத்தியத்தை புரிந்து கொண்ட தன்மை, உணர்வுக்குள் விழித்து கொண்ட தன்மை. அப்போது இது வந்து கேட்டுத்தான் தெரிந்து கொள்ள முடியும். இது கல்யாண மித்ராவின் செய்தியில் தான் இருக்கிறது. அதாவது சத்திய தர்மத்தை போதனை செய்யும் போதனையாளரிடம்தான் இது இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு உலகத்தில் எங்கேயுமே இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் நிறைய போதனையாளர்கள் இருக்கிறார்கள். இதைத்தான் புத்தர் செய்தார், இதைத்தான் சொன்னார் என்று சொல்லும் போதனையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு யாருக்கும் தெரியாது இந்த படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி யாருமே கதைப்பது கிடையாது. ஏனென்றால் இது வந்து விதர்சனா விதர்சனா தியானம் செய்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். விதர்சனா தியானம் என்பது வந்து மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனம் தேடுதலை செய்தது தான். அப்போ இது வந்து வெறுமனே இன்றைக்கு சத்தியத்தை தெரிந்து கேட்டு தெரியாத ஒருவருக்கு இதை செய்ய முடியாது. ஏனென்றால் இது சம்மா சம்புத்த என்கிற எங்களுடைய பகவான் புத்தர் அவர்கள் தனியாக சுயமாக இதை கண்டுபிடித்தார்கள். படிச்ச சமுப்பாது என்ற மனம் உருவான விதம் பற்றி அதை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள எங்களால் இதை கேட்டு தெரிந்து கொண்டு வழிக்கு நடைமுறைப்படுத்தி இதை சத்தியத்தை உணரத் தொடங்கினால் புரிந்து கொண்டால் அங்கேதான் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய முடியும். அப்போ இந்த புத்த சாசனம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு இது பேசப்படுகிறது. இது தூசி தட்டி எடுத்து இதை இன்றைக்கு போதனை செய்யப்படுகிறது என்றால் அது எங்களுடைய குருநாதர் கல்யாண மித்ர குருநாதர் அவர்கள் புத்தோத்பாத ஆரின் வான்சர் அவர்களின் விமர்சனம், ஆழ்ந்த ஒரு சிந்தனை, ஒரு தேடுதலின் காரணமாக இந்த விதர்சனா தியானம் இன்றைக்கு உங்களுக்கும் கேட்கிறது. அப்போ இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்த எங்களுடைய கல்யாண மித்ர அவர்கள் என் சத்திய தர்மத்தை நாங்களும் கேட்டு இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தால் எங்களுக்கு இதை உணரக்கூடியதாக இருந்தது. உணர்ந்து சத்திய ஞானத்தில் விழித்து கொண்டு கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்து மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து, அப்போ இங்கே மனிதன் பிறந்தவர் ஒருத்தர் இங்கே இல்லை, இறந்தவர் ஒருத்தர் இங்கே இல்லை, அதாவது பிற பிறந்தவர் ஒருத்தர் இங்கே இல்லை, ஆத்ம துஷ்டியில் தான் இருக்கிறார். அப்போ ஆத்ம துஷ்டியில் இருக்கும் இவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது அப்போ இந்த உடம்பு நான் அல்ல, உடம்பில் ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது. உடம்பு என்பது வந்து இந்த மரம் போல, கல்லை போல, செடியை போல, இலையை போல, காயை போல, பழத்தை போல, அப்படி இந்த இந்த உடம்பும் அப்படியாப்பட்டது ஒன்று தான். இந்த சுபாவத்தின் தன்மை சூழலில் ஒன்று தான். இதுவும் சுபாவ தர்மத்தோடு இதுவும் ஒன்று தான். ஆனால் நாங்கள் தான் நினைத்து கொண்டிருக்கிறோம், இது நான், இது எனக்கு, என்னுடைய பெயர் ரஜினி, கமல், விஜய், அஜித்னு சொல்லி சமூகத்தில் கொடுத்த பெயரை வைத்துக்கொண்டு நான் அப்படியாப்பட்டவர், நான் நான் இப்படியாப்பட்டவர், எனக்கு அப்படி ஒன்று இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோவை ஏற்படுத்தி கொண்டு அது ஈகோவில் தான் இன்றைய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த ஈகோ தான் இல்லாமல் போகிறது. அப்போ மரம் செடியை கொடியை போல ஒரு சுபாவ தர்மமும் இவரும் ஒன்றா என்ற சத்திய தர்மத்தை உணர்ந்தவருக்கு, ஆத்ம திருஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மரமும் செடியும் கொடியும் காயும் பழமும் இலையும் ஒன்றுதான், இவரும் ஒன்றுதான். அப்போது இங்கே வேறு வேறு என்று எதுவும் கிடையாது. அப்போது சாந்தமான இனிமையான சுவை இங்கே தான் இருக்கிறது. அப்போ இதுதான் சத்திய தர்மத்தோடு இணைந்த சுபாவம். அப்போ சத்தியமும் இவரும் இரண்டு கிடையாது. அப்போ இதுதான் சுபாவ தர்மம், இந்த இயற்கையின் சுபாவம் இதுதான். அப்போ இந்த சத்தியத்தை உணர்வது என்பது வந்து இலகுவான காரியம் கிடையாது. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து மனதின் மாயையிலிருந்து ஆத்ம சமிக்கை, ஆத்ம துஷ்டி, ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்தவர்தான் கல்யாணமிற்ற. கல்யாணமிற்ற என்பவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர், ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்தவர். அவர் என்று ஒருத்தர் இங்கே இல்லை, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. மரணம் என்ற மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்ப இந்த புத்த சுபாவத்துக்குள் வந்தவர் தான் கல்யாணமிற்ற. அவரின் செய்தியில் தான் இந்த சத்தியம் இருக்கிறது. அந்த சத்தியத்தை கேட்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதா இதுதான் சுத்தமே ஞான சுத்தவத் ஆர்ய ஸ்ராவக்கர் என்ற பகவான் புத்தர் கூறிய சுத்தவத் என்பது வந்து கேட்கும் கேட்கக்கூடியது. அப்போ கேட்கணும், நாங்கள் சத்திய தர்மத்தை கேட்க வேண்டியதுதான் சத்தியத்தை. அப்போ சத்தியத்தை கேட்டால்தான் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறோம். அப்போ புரிந்து கொள்பவருக்குத்தான் இதை உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ சம்மா திட்டிக்கு வந்த சத்திய ஞானம் அடைந்த ஆரிய ஸ்ராவகர், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த ஸ்ராவக புத்த சத்திய ஞானம் அடைந்த க சம்மா திட்டிக்கு வந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணத்தை மேற்கொள்கிறார். அதாவது உணர்வுக்குள் சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவர் சத்திய ஞானம் வழியாக கிருத்திய ஞானத்துக்குள் அவர் பயணம் செய்கிறார். பயணம் செய்பவர் என்று இங்கே ஒருத்தர் கிடையாது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் ஒரு கதை இங்கே இருக்கிறது. தண்ணீர் குடிப்பது நான் அல்ல, தண்ணீர் தாகம் என் வருகிறது என்பது வந்து ஒரு எண்ணம் தான். தண்ணீர் தாகம் என்பது வந்து ஒரு எண்ணம். அந்த அதை பருகுவது நான் அல்ல. தண்ணீர் தாகம் என்று எடுத்து தண்ணீரை தேடி எடுத்து அதை பருகுவது நான் கிடையாது. அங்கே ஒரு சிஸ்டம் நடக்கிறது. பசிக்கிறது, பசி எனக்கு சாப்பிடணும் அப்படின்றது வந்து ஒரு எண்ணம் தான். சாப்பிடுவது நான் கிடையாது. அப்போ ஒரு சிஸ்டம் நடக்கிறது இங்கே. அந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போது சாப்பிடுவது என்பது வந்து ஒரு எண்ணம். சோறு சாப்பிட்றோம், அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்றது வந்து அது ஒரு எந்த அது வந்து எண்ணம் தான். ஆனால் சாப்பிடுவது வந்து நான் கிடையாது. அப்போ நான் சாப்பிடுகிறேனா? நானும் சாப்பிடலை. அப்போ சோறு என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ எண்ணத்தை தான் நான் சாப்பிட்டேனா? எண்ணத்தை தான் சாப்பிட்றேன் அல்ல. அப்போ அந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போ இதுக்கு சொந்தக்காரர் இல்லை என்றால் அப்போ இங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தா இது வந்து சுபாவத்தின் தன்மை. காற்றை போல, மழையை போல, வெயிலை போல இங்கே ஒரு சிஸ்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போ இது இதுதான் கிருத்திய ஞானம். கிருத்திய ஞானம் என்பது தான் சம்மா திட்டிக்கு வந்தவருக்கு தான் சம்மா திட்டி, சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவோ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்ற இந்த எட்டு வழியான பாதை இங்கே பாதையின் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. மேற்கொள்ளப்படுவது என்பது வந்து இவர் செய்வது கிடையாது, இவருக்கு நடக்கிறது. இங்கே சத்திய ஞானத்தைக்குள் வெளித்து கொண்டவர் சத்திய ஞானம் வழியாக பயணம் செய்யும்போது கிருத்திய ஞானத்தில் அவர் செய்வது கிடையாது, அவருக்கு இங்கே நடக்கிறது.
அப்போ அவர் நடப்பது என்று கடைக்கு போகணும், அப்படி இல்லாட்டி தொழிலுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார். ஆனால் நினைப்பு வந்து எண்ணம் தான். ஆனால் அந்த நடந்து போகும்போது அந்த செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை. அந்த செயலை நான் நான் செய்வது கிடையாது. கடைக்கு போகணும், சாமான் வாங்கணும் அப்படின்றது வந்து ஒரு எண்ணம், எண்ணங்கள் தான். அப்போ எண்ணங்களுக்கு சொந்தக்காரர் இல்லை. கடைக்கு போகிறார், அவர் நடந்து போகும்போது நடைக்கு வந்து சொந்தக்காரர் இல்லை. வலது கால் இடது கால், வலது வலது கால் இடது கால் என்று நாங்கள் மாறி மாறி இதை காலை வைத்து வைத்து போகிறோம். அப்போ இந்த சிஸ்டத்தை நாங்கள் எதையுமே நினைக்கிறோமா? இல்லை, நாங்கள் நினைத்தது தான் கடைக்கு போகணுன்ட்டு. அப்போ கடைக்கு போகணுன்ற நினைப்பில் நாங்கள் நடைக்கு நடந்து போகும்போது, அப்போ நடந்து போகும்போது காலை வைக்கிற அந்த வலது கால் இடது கால் வலது கால் இடது கால்னு சொல்லி இதை யாரும் நினைச்சி செய்கிறது கிடையாது. அப்போ இந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இருக்கிறான்னு பார்த்தா சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போ இதான் கிருத்திய ஞானம். அப்போ இந்த கிருத்திய ஞானத்தின் வழியாக இவர் பார்க்கிறார், இந்த இந்த செயலுக்கு சொந்தக்காரர் இருக்கிறாரா, இங்கே சிஸ்டம் ஒன்று நடக்கிறது, அப்போ இந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இருக்கிறாரா, நானா செய்கிறேன், அப்போ எனக்கா கேட்கிறது, ந எனக்கா தெரிகிறது, எனக்கா வாசனை உணர்கிறது, எனக்கா துர்நாற்றம் உணர்கிறது, எனக்கா சுவை உணர்கிறது, நானா சுவையை உணர்கிறேன், நானா நடந்து போகிறேன், நானா படுத்திருக்கேன், நானா நிற்கிறேன், நானா தூங்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டங்களை எடுத்து எடுத்து பார்ப்பவருக்கு நான் என்பது இங்கே வந்து வந்து ஒருத்தர் இல்லை என்பதை அவருக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, நான் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போது நாங்கள் நினைத்து கொண்டிருக்கும் அனைத்தும் நான் நினைக்கிறேன், நான் செய்கிறேன், நான் சொல்கிறேன், நான் கதைக்கிறேன், நான் எண்ணுகிறேன், நான் என்று நான் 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 என்ற எண்ணத்துக்குள் நான் எல்லாத்தையும் போட்டு வைத்து கொண்டிருந்து போட்டு வைத்து கொண்டிருக்கிறேன். அப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு நான் என்று இங்கே ஒருத்தர் அகப்பட மாட்டார். நான் என்றவர் இறந்து விட்டார். நான் என்றவர் இறந்த போது இந்த சிஸ்டம் வழியாக அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இப்போ இவர் தான் நியத்த சம்போதி பராயணை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நியத்த சம்போதி பராயணை என்பது வந்து இவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது சத்திய ஞானம் அடைந்தவர் பகவான் புத்தரின் புத்தர் சென்ற வழிக்கு வருகிறார். வழியில் அவர் பயணம் செய்து புத்த சுபாவத்தை அடைகிறார். சத்திய ஞானம் அடைவது தான் இங்கே இந்த புத்த சாசனத்தில் முதல் நிலை, முதல் படி. அந்த முதல் படிக்கு வந்தவர் மீண்டும் மறுபடியும் கீழே போக மாட்டார். அவர் நியத்த சம்போதி பராயணாய், அவர் நிச்சயமாக நிர்வாணத்தில் தான் அவர் அவருடைய பயணம் முடியும். அப்போ நிர்வாணம் அடைந்து அவர் இந்த புத்த சாசனத்தில் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேட் கேட்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த புரி இதை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்டவருக்கு தான் இதை உணர முடியும். இந்த உணர்வுக்குள் விழித்து கொள்ள முடியும். இந்த உணர்வு பூர்வமாக அந்த உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது சத்திய த தர்மத்தோடு இணைந்து அவர் செயல்படுகிறார். சத்திய ஞானம் வழியாக அவர் குத்திய ஞானம் வழியில் பயணம் செய்து கிருத்த ஞானம் என்ற உணர்வு பூர்வமாக சத்தியத்தோடு இணைந்து அவர் உணர்விலும் இருந்து விடுதலை அடைகிறார். ஆனால் அப்போ உணர்வு அற்ற சுபாவத்தில் அவர் மரமும் அவரும் ஒன்றுதான், காற்றும் அவரும் ஒன்றுதான், வெயிலும் அவரும் ஒன்றுதான், ஆறும் அவரும் ஒன்றுதான். எல்லா இடத்திலும் அவர் வேறு, இங்கே சுபாவ தர்மம் வேறு என்று இங்கே ஒருத்தர் கிடையாது. உணர்வு அற்ற நிலையில் அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இந்த உணர்வு அற்ற நிலையில் தான் புத்த சுபாவம் இருக்கிறது. புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் கிடையாது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அங்கே உணர்வும் இல்லை. அப்போ உணர்வு அற்ற நிலையில் தான் அந்த குழந்தை இருந்தது. அப்போது அந்த குழந்தை உருவானது தான் உணர்வு, சத்தமும் வர்ணமும் இணைந்த போது வெளியில் அம்மா இருக்கிறார் என்று உணர்ந்தது. அப்போது கண் கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம், காதுக்கு கேட்டது சத்தம். இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் அம்மா. அம்மா என்பவர் அந்த சத்தத்தை கொடுக்கிறார். கண்களுக்கு வர்ணத்தை, காதுக்கு சத்தத்தை இணைக்கிறார். அப்போ இணைப்பு இரண்டு, இந்த சத்தமும் வர்ணமும் சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்த போது அம்மா இருக்கிறார் என்ற உணர்வு அந்த குழந்தைக்கு உருவானது. அப்போ அந்த உணர்வு தான் ஆத்ம துஷ்டி. அப்போ அதற்கு முதல்ல பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு இந்த சத்தமும் வர்ணமும் இணைய இணையாத போது அங்கே உணர்வு அற்ற நிலையில் அந்த குழந்தை இருந்தது. அதான் பிரபாஸ்பரமான நிலை, பிரபாஸ்பரமான மனநிலை அதுதான். அப்போ இந்த பிரபாஸ்பரமான நிலை தான் உணர்வு அற்ற நிலை. அந்த சத்தியத்தை புரிந்து புத்த சுபாவத்தை அடைபவர் இந்த உணர்வு அற்ற நிலையை அடைகிறார். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது, இலகுவான காரியம் கிடையாது. இதை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில் இதை பின்பற்றி இதை நடைமுறைப்படுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. நடைமுறைப்படுத்தி பார்த்தால் இந்த உலகமே சுக்குநூறாகி போனாலும் போகலாம். ஆனால் இந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை, அவ்வளோ இலகுவல்ல என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ள நீங்களும் இதை தொடர்ந்து கேட்கணும். கேட்டு இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்து ஒரு உற்சாகமும் முயற்சியும் இதற்கு கண்டிப்பாக தேவை. அந்த விடாமுயற்சியும் உற்சாகமும் எது இருந்தால் மனிதனுக்கு ஜாதி மதம் தேவைப்படாது, மொழி இனம் இல்லை, இங்கே ஏழை பணக்காரன் இல்லை, எந்த ஒரு வேறுபாடும் மற்ற மனிதனுக்கு இது சத்தியத்தை போதனை செய்தார்கள் பகவான் புத்தர் அவர்கள். இப்போ ஜாதி மதம் பேதம், மேல் ஜாதி கீழ் ஜாதி, நல்லவர் கெட்டவர், பணக்காரர் ஏழை அப்படின்ற வித்தியாசம் எல்லாமே இருப்பது ஆத்ம திருஷ்டிக்குள்ளே. ஆத் அனாத்ம தர்மத்துக்குள்ளே இது எதுவுமே கிடையாது. அனாத்ம தர்மம் என்பது வந்து ஆத்ம திருஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். ஆத்ம திருஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அனாத்ம தர்மத்தை தான் அவர் புரிந்து பிரத்யட்சம் அடைகிறார். அந்த அனாத்ம தர்மத்துக்குள் ஏற்றத்தாழ்வு கிடையாது, மனப்பான்மை கிடையாது. இவர் மேல் ஜாதிக்காரர், இவர் கீழ் ஜாதிக்காரர், இவர் தமிழ், அவர் இங்கிலீஷ், அவர் ஹிந்தி அப்படின்ற கதை இங்கே எதுவும் கிடையாது. இந்த உல ரீதி உல ரீதியிலான மாற்றம், இந்த முன்னேற்றம், இந்த உல ரீதியிலான மாற்றம் முன்னேற்றம் என்பதற்குள் துஷ்டி கிடையாது. அல்ல எல்லா துஷ்டிகளிலும் விடு விடுதலை அடைந்த எல்லா துஷ்டிகளில் இருந்தும் மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்துக்குள் அந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரபாஸ்பரமான நிலை, மனநிலை, பிரபாஸ்பரம பிரபாஸ்பரமான மனநிலைக்குள் இவர் சத்தியத்துக்குள் விழித்து கொள்கிறார். இந்த விழிப்புணர்வோடு அவர் விழித்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். இப்போ நீங்களும் இதை கேட்டு வழிக்கு வந்து நடைமுறைப்படுத்தி இதை பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கும் இதை புரிந்து கொள்ள முடியும். இப்போ இது இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு கேட்குதுன்னு சொன்னால் ஆச்சரியம், அற்புதம், ஆச்சரியமிக்க அற்புதமிக்க சத்திய தர்மம் இன்றைக்கு உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னால் நீங்கள் பெரும் பாக்கியவான்கள். அப்போ இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் தொடர்ந்து கேட்டு சாவக்க புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணாயி.